இல்லை, இன்றைக்கி சாம்பார் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கா. ஒன்று சாம்பாருக்கு தேவையான காய்கறி இல்லைங்க, அதோட அரிசி பருப்பு சாதம் தான் இருக்கவே இருக்கே கைவசம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சதாங்க இந்த சாதம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எனக்கு சுவையான அண்ட் சிம்பிளான ஹெல்த்தியான அரிசி பருப்பு சாதம் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி. அடிக்கடி எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற சாதம் இதுதான் சொல்லலாம். அவ்வளோ டேஸ்டியாக எல்லாத்துக்கும் ரொம்ப விருப்பமான சாப்பாடு இது. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, நம்ம பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் டம்ளர் வந்து துவரம் பருப்பையும் எடுத்துகிட்டு நல்லா 2 தடவை அரிசி வச்சுக்கலாம். நல்லா அரிசியை இது மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரியும், தெரியாத பிக்னஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸுக்கு ஏதாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், டக்குன்னு நம்ம வீட்டில் எதுவுமே இல்லைன்னா இது மாதிரி செஞ்சு அழகாக டப்பாவில் போட்டு கொடுத்துருங்க. அப்பளம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதோட வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கட்டும் அவங்க. அதோட இதுக்கு சாம்பார் வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, வரமிளகா இதுங்க தாங்க தேவைப்படும். அதோட ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பையும் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ட பின்னாடி என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க அந்த சாதத்தை சாப்பிட உடனே. அதோட ஒரு பச்சை மிளகாவை கீறி இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 வர மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அதோட நான் இன்றைக்கி 20 பூண்டு 20 வந்து சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதில் 10 சாம்பார் வெங்காயத்தை முழுசாக போட்டேன், 10 வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்க வந்து முழுசாக இருந்துச்சுன்னா, காய் இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டோம்னா சாப்பிட்ருவாங்க தெரியாமல். அதனால தான் அதோட வந்து 10 பூண்டு பற்களையும் சேர்த்தாச்சு. 5 வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு 5 முழுசாக போட்டுக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடியும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கவொன்னே எங்கள் அம்மா வந்து அடிக்கடி இதை தான் செஞ்சு எங்களுக்கு டப்பாவில் வச்சு கொடுத்துருவாங்க லஞ்சுக்கு. ரொம்ப அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அதே மாதிரி இப்போ ஃபாலோ பண்ணுறேன் என் பிள்ளைங்களுக்கு நான். அதோட ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்க நல்லா வதங்கணும். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு சாம்பார் பொடி இருக்கும் இல்லையா வீட்டில், அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வடெல்லாம் போகட்டும். இப்போ வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். 1/4 கிலோ அரிசி. அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறலாம்.
நான் இது மாதிரி 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, வாயில் வச்சு பார்த்துக்கோங்க உப்பு வேணும்னா. நல்லா தண்ணி இப்போ இதை ஃபுல்லாக பாயில் ஆகணும். நல்லா தண்ணி ஃபுல்லாக கொதிச்சிட்ட பின்னாடி தான் நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்து போடணும். இந்த அரிசியை வந்து நல்லா தண்ணியை நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு இது சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து குக்கரோட மூடியை போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் சூப்பராக வெந்துடும். அதோட 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதோட ப்ரெஷரெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் ஆன ஸ்டேஜில் தான் இருக்குது. 5 விசில் வந்துட்ட பின்னாடி ஆஃப் பண்ணி எடுத்துட்ட பின்னாடி இப்போ வந்து நல்லா பார்த்திங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்னென்ன சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெயினான பொருட்கள் இப்போ தான் வர்றாங்க. நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, கோகோனட் ஆயில், அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சாதத்தில். அதோட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். அதோட மிளகு சீரக பொடி இருக்கும் இல்லையா, அது ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு சீரக பொடியும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையும் கொத்தமல்லி இலை அது நல்லா மேலே போட்டுட்டு இதெல்லாத்தையும் நல்லா ஒட்டுக்க கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் இப்போ வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இது மாதிரி நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அரிசி பருப்பு சாதம் எம்மி அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம வந்து அப்பளம் வேணால் வடகம் அப்பளம் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூடான சாதத்தை தட்டில் போட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.